பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உன்னுடைய உறவு உன்னை பற்றி என்ன நினைக்கின்றது என்பது உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ மனிதர்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் கண் முன்னாடி உன்னை புகழ்ந்து பேசவும் உன் பின்னால் போய் இகழ்ந்து பேசும் மனிதர்களை முதலில் அடையாளம் கண்டு கொள் தங்கமே. அது போன்ற மனிதர்களால் எப்பொழுதும் தடுமாறி சாய்ந்து விடாதே. முன்னால் சிரித்து பின்னால் குத்தும் நிழல்களை உன் பாதையில் இருந்து விலக்கிக் கொள். அவர்களை பற்றி சிந்திப்பது உன் நேரத்தையும் உன் நிம்மதியையும் வீணாக்கும். நான் உனக்காக வைத்திருக்கும் முன்னேற்ற பாதையில் இப்படிப்பட்ட முகமூடி அணிந்தவர்களுக்கு இடம் இல்லை தங்கமே. உன் மனதை சுத்தமாகவும் உன் சுற்றத்தை சுத்தமாகவும் வைத்துக்கொள். நீ எப்பொழுதும் அறிவு சார்ந்து புரிதலோடு இருக்க வேண்டும். முகத்தில் புன்னகையோடு நான் உன்னை பார்க்க வேண்டும். இப்பொழுது நீ உன்னுடைய உறவை பிரிந்து இருப்பதால் மிகவும் வருந்தி இருக்கின்றாய். அந்த உறவு உன்னை பற்றி என்ன நினைக்கும் என்பது சிந்தனை உன்னுடைய ஆழ் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நான் மட்டும்தான் அவரை நினைக்கின்றேனா, அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகம் உனக்குள் இருக்கின்றது. அப்படி நினைத்தால் அவர் என்னை பற்றி எப்படி நினைப்பார்? நான் அவரை பிரிந்ததற்காக சரியாக சாப்பிடாமலும் உறங்காமலும் இருக்கின்றேனே, என்னுடைய பிரிவை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ற உன்னுடைய கேள்விக்கு பதிலை நான் கூறுகின்றேன் தங்கமே. நீ எவ்வாறு கஷ்டப்பட்டு அழுது கொண்டு இருக்கின்றாயோ அதைவிட அதிகமான துயரத்திலும் துன்பத்திலும் உன்னை விட்டு பிரிந்ததற்காக உன்னுடைய துணை இருக்கின்றார். அவர் எப்பொழுதும் உன்னை உயர்வாகத்தான் நினைக்கின்றார் தங்கமே. உன்னை பற்றிய உயர்ந்த சிந்தனைத்தான் அவருடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. எங்கே வந்து பேசினால் மீண்டும் சண்டை வருமா என்ற பயத்தில்தான் உன்னோடு பேசாமல் இருக்கின்றார்.
கூடிய விரைவில் அவர் தானாகவே உன்னிடம் வந்து பேசுவார் தங்கமே.
மற்றபடி உன்மேல் இருக்கும் பாசமும் காதலும் அப்படியே தான் இருக்கின்றது.
நீயும் அவரும் சேர்ந்து நிச்சயம் வாழ்க்கையை வெல்வீர்கள். உயர்ந்த.
இடத்திற்கு நான் உங்களை கொண்டு போவேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.